இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஓகே. ஒரு சின்ன ஆத்திச்சூடி செய்யுள். நெற்பயிர் விளை. நெற்பயிர் விளை. இதனுடைய பொருள் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சுலபமாக புரியும்னு நினைக்கிறேன். நெற்பயிர் நம்ம சாப்பிட்ற அரிசிக்கு அதுதான் மூலாதாரம். நெற்பயிரை விளைவிக்கணும்னு ஔவையார் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இன்றைய நவீன நகரமயமான உலகத்தில் விளை நிலங்களெல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸாக, ஃப்ளாட்ஸாக, வீடுகளாக மாறிக்கிட்டு வருது. அதனால் உணவு உற்பத்தி செய்யக்கூடிய நிலங்கள் குறைந்து கொண்டே வருகின்றன. இது அந்த காலத்திலேயே ஔவையார் இதை ஊகிச்சு, நெற்பயிரை நீ அதிகமாக விளைவிப்பாய், உணவு உற்பத்திக்காக நெற்பயிரை பாரம்பரியம் மிக்க சக்தி மிகுந்த நெற்பயிரை நீ அதிகமாக விளைவிப்பாய் அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. ஓகே, சரி. இப்போது ஒரு சமீபத்தில் கேரளாவில் வயநாட்டில் நடந்த ஒரு பேரிடரை நம்ம ஊடகங்கள்லேயும் பத்திரிகைகள்லேயும் பார்த்து நம்ம அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம் இல்லையா? அது சம்பந்தமாக நேற்று தினமணியில் ஒரு நடுப்பக்க கட்டுரை வந்தது. அந்த கட்டுரையை படித்தாதான் மத்திய அரசும் மாநில அரசுகளும் மிக மிக முக்கியமான அறிக்கைகளை, ரிப்போர்ட்ஸ், அதை கூட புறக்கணிச்சிடுறாங்களே அப்படின்னு சொல்லி நமக்கு வருத்தம் மேலிடுது. அதை பற்றின ஒரு சிறு குறிப்பை பார்க்கலாமா? இப்போ அந்த காலத்தில், அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை காடுகளில் மலைகளில் வசிக்கிறாங்கல்ல மக்கள், பழங்குடியின மக்கள். அவங்க ஆறு, ஏரி, தண்ணீர், மரங்கள், அது போன்ற இயற்கை வளங்களை நாசம் பண்ணுறதில்ல, அதில் கையை வைக்கிறதில்ல. அதனால் இன்றைக்கு வரைக்கும் அவங்க சௌக்கியமாக சுகமாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நாம் என்ன செய்கிறோம்? யானை ஊருக்குள்ளே வந்துருச்சுன்னு சொல்கிறோம். யானை ஊருக்குள்ளே ஏன் வருது? அது வாழ்கின்ற இடத்தில் மனிதர்கள் கட்டிடங்களை கட்டுவதால் அதற்கு குடிப்பதற்கு நீர் இல்லை, சாப்பிடுவதற்கு உணவு இல்லை. அதனால் அது ஊர் பக்கம் திரும்பிடுது. இப்போ வயநாட்டில் சமீபத்தில் ஏற்பட்ட பேரிடரில் 48 மணி நேரத்தில் 572 மில்லிமீட்டர் பேய் மழை, அடைமழை பெய்து நிலச்சரிவு ஏற்பட்டு 4 கிராமங்கள் ஊர்களே இருந்த இடம் தெரியாமல் மண்மேடாக மாறிப்போனது. இது எல்லாருக்கும் தெரியும். 420 பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. ஆயிரக்கணக்கான பேர் முகாம்களில் தங்கியிருக்காங்க. இன்னும் கூட அவங்களுக்கு விடிவு காலம் பிறக்கவில்லை. இப்போது அடிக்கடி இந்த மாதிரி கேரளாவில் பேரிடர் ஏற்படுது, இதை தவிர்க்கணுங்கிறதுக்காக 2010 அந்த ஆண்டு மத்திய அரசு என்ன பண்ணுது, பேரிடர்களை ஆராய்வதில் நிபுணத்துவம் பெற்ற மாதவ் காட்கில் அப்படின்றவருடைய தலைமையில் ஒரு குழுவை, வல்லுநர் குழுவை அமைச்சு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அவர் வந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் படித்தவர் மாதவ் காட்கில். அவரை ஆராய்ச்சி பண்ணி, குழுவோட ஆராய்ச்சி பண்ணி 2010 அவங்க அமைச்சாங்க குழுவை. ஆகஸ்ட்டு 2011 மிகுந்த அர்ப்பணிப்பு உணர்வோட ஒரு ரிப்போர்ட்டை அவங்க மத்திய அரசுக்கு சமர்ப்பிக்கிறாங்க, அறிக்கை ரிப்போர்ட். அதில் என்ன சொல்லுதுன்னா, வயநாட்டில் 64% மண் சூழலியல் மென்மைத்தன்மை வாய்ந்தது, அதாவது மெதுவான மண்ணாம். அப்புறம் மேல் பகுதியில் செம்புரை மண் இருக்குது. அதனுடைய அடிப்பகுதியில் 50 சென்டிமீட்டருக்கு கீழே போனால் வெறும் களிமண் தான் இருக்காம். அப்போது நெகிழும் தன்மை கொண்ட மண் அந்த இடம். இது அந்த ரிப்போர்ட்டில் குறிச்சிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க, பேரிடர் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு தான் இந்த அறிக்கை. அதில் அவங்க என்ன குறிப்பிடுறாங்க, இது நடக்காமல் இருக்கணும்னா சில கண்டிஷன்ஸ், அதாவது மரங்களை வெட்டக்கூடாது, மணல் மற்றும் கனிம வளத்தை தோண்டி எடுக்கக்கூடாது, அந்த இடத்துல அபாயகரமான தொழிற்சாலைகளை அமைத்தல் கூடாது, அனல் மின் நிலையம் அமைக்கக்கூடாது அப்படின்னு கண்டிஷன்ஸ் எல்லாம் அவங்க போட்டிருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே அந்த ஏரியாவில் இருக்கிற விவசாயிகளும் தொழிலாளர்களும் என்ன சொல்கிறாங்க, இது வந்து மக்கள் விரோதமான ஒரு அறிக்கை, எங்கள் வாழ்வாதாரம் முழுசும் இதை அழிச்சிரும், இது வேண்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அரசு கிடப்சல் போட்டுடுச்சு. அப்போது காங்கிரஸ் எதிர்கட்சியாக இருக்கும்போது பிடி தாமஸ் அப்படின்ற ஒரு காங்கிரஸ்காரர் பார்லிமெண்ட்டில் பேசுகிறாரு, இது வந்து அறிவுபூர்வமான ஒரு ரிப்போர்ட்டை, இந்த அறிக்கையை மத்திய அரசு உடனே அமல்படுத்த வேண்டும்னு அவர் வலியுறுத்தி சொல்கிறாரு. அப்போவும் அது அரசாங்கம் கேட்கல. சரி, அடுத்தது என்ன பண்ணுறாங்க, இஸ்ரோவினுடைய பழைய தலைவர், முன்னாள் தலைவர் கஸ்தூரி ரங்கன் அப்படின்ற ஒரு விஞ்ஞானி, அவருடைய தலைமையில் இன்னொரு குழு அமைச்சு ஆராய்ச்சி பண்ண சொல்கிறாங்க. அவரும் ஆராய்ச்சி பண்ணி அந்த இடத்துல 37% மண் வந்து மென்மை நெகிழும் தன்மை வாய்ந்தது அப்படின்றாரு. முதல்ல ரிப்போர்ட்டில் 64% என்னவா, இதில் 37% நெகிழும் தன்மை.
இந்த ஏரி அந்த மண்ணை வந்து வெகு பத்திரமாக பாதுகாக்க வேண்டிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில் போடுது. பழைய ரிப்போர்ட்டில் சொன்ன அதே கண்டிஷன்ஸை இந்த ரிப்போர்ட்டும் சொல்கிறாங்க. மரம் வெட்டக்கூடாது, மணல் அள்ளக்கூடாது, தொழிற்சாலை அமைக்கக்கூடாது அப்படின்னு இவங்களும் அதே தான் சொல்கிறாங்க. சரி, இப்போது விவசாயிகளும் தொழிலாளிகளும் இந்த ரிப்போர்ட்டையும் ஒத்துக்கலை, இதையும் வந்து கடப்ஸில் போட்டாங்க. இந்த மாதவராவ் ரிப்போர்ட்லேயே அவர் இந்த மென்மைத்தன்மை நெகிழும் தன்மை இருக்கிறதுனால நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு நிரம்ப வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அந்த அறிக்கையிலே எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. இருந்தாலும் மத்திய அரசும் மாநில அரசும் அதை கொஞ்சம் கூட அக்கறையை கொண்டு அதை எடுத்துக்கலை, அப்படியே விட்டுட்டாங்க. அந்த இடத்துல தான் இப்போது சில நாட்களுக்கு முன்பு யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய பேரழிவு நிகழ்ந்திருக்கு. இது சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி அப்படின்னு அறிவிக்கும்படியும் சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம அறிவிக்கலை. என்ன இப்போ ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்களை பலியிடும் இயற்கை பேரிடர்கள் நிகழ்வதற்கு என்ன காரணம்? இது போன்ற விஞ்ஞானிகள் வல்லுநர்களின் ரிப்போர்ட்டு எச்சரிக்கையை நம்முடைய அரசு புறக்கணிப்பதால் வந்த வினைதானா அப்படின்னு சிந்திக்க தோணுது இல்லையா? ஓகே, நாமளும் சிந்திச்சு பார்க்கணும். கேட்டதுக்கு நன்றி. இந்த லிங்க் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தினமும் காலையில் எழுந்த உடனே நாட்டு மக்கள் உலக மக்களின் நன்மைக்காக தவறாமல் இதை கூறுங்கள். ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த்.